AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல அம்பிகைக்காக இருக்கக்கூடிய 48 நாள் விரதம் பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே ஒரு துன்பம் இல்லை கஷ்டம் பிரச்சனை இது இல்லாம இருக்கிறதே இல்லை. இது மாதிரி துன்பங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு நமக்கு ஒரு இன்பமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அருட்பெரும் தெய்வமாக விளங்கக்கூடியவள் அம்பிகை. அம்பிகை ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு திருநாமம் கொண்டுதான் இருக்காங்க. சென்னையில திருவேற்காட்டுல கருமாரி, இதுவே மதுரையில போனீங்கன்னா தெப்பக்குளத்துல மாரியம்மன், இருக்கன்குடியில முத்துமாரியம்மன், தாயமங்கலத்துல முத்துமாரி, சமயபுரத்துல மகமாயி, பிறகு மதுரையில மீனாட்சி, காஞ்சியில காமாட்சி, சென்னையில காளிகாம்பாள், பிறகு திருவானைக்காவல்ல அகிலாண்டேஸ்வரி, காசி விசாலாட்சி, கல்கத்தா காளி, இது மாதிரி பல பேர்கள் கொண்டு அம்பிகை இந்த உலகம் ஆண்டாலுமே நாம அனைவருக்கும் பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டா அதை தீர்க்கக்கூடியவள் அவள் ஒருவளே. உங்களுக்கு பிடித்த அம்பிகை எந்த அம்பிகையா இருந்தாலுமே அந்த அம்பிகையை தொடர்ந்து 48 நாள் வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஏராளம். அபிராமி பட்டர் அபிராமி பதிகத்துல அம்பிகையை வழிபடுறவங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராஸ் தனையுமா தேவி நின்னை சத்தியமாய் நித்தியமாய் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்விதன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல் நூல் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிர்த்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விஷாலி மகோனா நீ தாய் அளிக்கொனாதோ மகிமை வளர்த்திரு கடவூரின் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களையும் தரக்கூடியவள் அம்பிகை. இமயாச்சலத்தில் வந்துதித்த அம்பிகை இமவானுக்கு மகளாக பிறந்தவள். இமயத்தில் ஆளக்கூடிய இமவானின் புத்திரி அப்படின்னு தான் நமக்கு முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய அம்பிகை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயத்தின் அரசனாக இருக்கக்கூடிய இமவானின் மகள், அவள் தான் பார்வதி. அந்த அம்பிகைய சத்தியமாய் நித்தியமாய், அதாவது சத்தியமாய் அப்படின்னா யாருக்குமே எந்த தீங்குமே செய்யாம யாரும் கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்காத மனசோட நம்ம அம்பிகை தினம் உள்ளத்தில் துதிக்கும். நம்ம பெருசா அம்பிகைக்கு நிறைய மலர்கள் வாங்கி அவங்களுக்கு பிடித்தமான சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரி எக்கச்சக்க நெய்வேத்தியம் பண்ணி வழிபடுறதோட நம்ம மனசுல அம்பிகைய ஒரு நிமிடம் நிறுத்தி அவங்கள நினைச்சு வழிபடுறதுனால அவங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகிலமதில் நோயின்மை, அகிலமதில் நோயின்மைன்னு முதல்ல சொல்லியிருக்காரு. உலகத்துல இருக்க யாருக்குமே நோய் வராதாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த கொரோனா எடுத்துக்கோங்க. கொரோனான்ற வைரஸ் வந்து எங்கேயோ ஒரு மூலையில இருந்து தான் உருவாச்சு. அது உலகெங்கும் பரவி அதனால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். அம்பிகையை வழிபடுறதுனால நோய் தொற்று வராம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிறகு கல்வி தன தானியம். கல்வி அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். இங்க வந்து அபிராமி பட்டர் கல்வி அப்படின்றது வந்து புத்தக கல்வி மட்டும் சொல்லல, பொதுவாகவே நமக்கு இருக்கிற ஒரு ஜென்ரல் நாலேஜ் இல்ல ஒரு பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் தரக்கூடியவள் அம்பிகை. பிறகு தன தானியம். தனம் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. காசு அப்படி பணம் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. காமாட்சி விருத்தத்துல கூட வரும், பின்னையிடம் சொல்லாம என் வறுமை போக்கடித்து என்னை காத்து ரட்சி அப்படின்னு வரும். பின்னை அப்படின்னா மகாலட்சுமி அப்படின்னு பொருள். நம்ம திருப்பாவையில கூட பின்னை நப்பின்னை அப்படின்னு வருது இல்லையா, பின்னை நப்பின்னை அப்படின்னா மகாலட்சுமி. காமாட்சி விருத்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பின்னை செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவிக்கு கூட தெரியாம நீங்க எனக்கு செல்வத்தை தந்து எம்மை காத்து ரட்சிக்கிறோம் அப்படின்னு காமாட்சி அம்மன் கிட்ட வேண்டுறாங்க. பிறகு தானியம். அன்னபூரணியாக இருக்கக்கூடிய அம்பிகை உலக மக்கள் அனைவரின் பசிபட்னியை போக்கக்கூடியவள். பிறகு அழகு புகழ் பெருமை இளமை. அழகு அப்படின்னா வந்து நம்ம மனசு ரொம்ப சுத்தமா இருக்க அம்பிகை உதவி புரியக்கூடியவள். இந்த கோபம், பொறாமை, வஞ்சம், பகை இதிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு ஒரு நல்ல மனத்தை கொடுக்கக்கூடியவள் அந்த அம்பிகை. பிறகு முகத்தில் நல்ல பொலிவு கொடுக்கக்கூடியவள். அழகு புகழ். புகழ்ன்றது வந்து ஒரு நல்ல வழியில வரணும், அதே மாதிரி அது நீங்காம இருக்கணும். அந்த புகழை தரக்கூடியவளும் அம்பிகை. பெருமை இளமை. அதே மாதிரி இங்க இளமை அப்படின்றது வந்து ஒரு உடம்பில் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பை தான் இங்க இளமை அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் தொகை தரும் 16 பேரும் தந்து நீ சுகானந்த வாழ்வழிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. 16 செல்வங்களுக்கும் தலைவியாக விளங்கக்கூடிய அம்பிகை. 16 செல்வங்கள்னா என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நம்பிக்கைக்குரிய நண்பர்கள், வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், உழைப்புக்கேத்த ஊதியம், நோயற்ற வாழ்க்கை, எதற்கும் கலங்காத மன வலிமை, அன்புள்ள கணவன் மனைவி, அறிவு ஒழுக்கம் ஆற்றல் கொண்ட குழந்தைகள், மென்மேலும் வளரக்கூடிய புகழ், மாறாத வார்த்தை, தடங்கலில்லாத வாழ்க்கை, வருவாய் சிக்கனமாக செலவழித்து சேமிப்பை அதிகரித்தல், திறமையான குடும்ப நிர்வாகம், நமக்கு உதவக்கூடிய பெருமக்களின் தொடர்பு, பிற உயிர்களிடம் அன்பு செலுத்துதல்.
இது அனைத்தையும் கொடுக்கக்கூடியவள் அந்த ஆதிபராசக்தி. வாழ்நாள் அப்படின்றது வந்து நம்ம வாழக்கூடிய நாட்கள்ல இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்கி நமக்கு ஒரு நீண்ட வாழ்நாளை அளிக்கக்கூடியவள் இந்த ஆதிபராசக்தி. அம்பிகையை வழிபடுறதுனா எவ்வளோ நல்லது இருக்கு பாருங்களேன். நமக்கு வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இந்த 16 செல்வங்கள்ல தான் ஏதாச்சும் குறை இருக்கும். இந்த 16 செல்வத்தையும் தடையின்றி நமக்கு தரக்கூடிய இந்த அம்பிகையை நம்ம வழிபடுறதுனால நமக்கு வாழ்க்கையில இருக்க அனைத்து விதமான தொல்லைகள் நீங்கி நமக்கு ஒரு நல்வாழ்வு கிடைக்குங்க. சரி, அம்பிகையை நம்ம எப்படி வழிபடுறது 48 நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 48 நாள் நீங்க வந்து காலையில வழிபட போறீங்களா இல்லை இரவு வழிபட போறீங்களா அப்படின்றத நீங்களாவே தீர்மானம் பண்ணிக்கோங்க. உங்களால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு வழிபட முடிஞ்சுச்சு அப்படின்னா விசேஷம். அப்படி இல்லை நாங்கள் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போறோம் அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து மத்தியான நேரத்துல அது மாதிரி உங்களால எப்போ வழிபட முடியுதோ ஒரு குறிப்பிட்ட நேரம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்ப சில பேருக்கு வந்து ஷிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ காலையில ஒரு நாள் போவாங்க, ஒரு 10 நாள் கழிச்சு திருப்பி மதியான ஷிஃப்ட், அது மாதிரி ஷிஃப்ட் மாறி போறவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு இப்போ 10 நாள் மார்னிங் ஷிஃப்ட் போறீங்கன்னா அந்த ஷிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரே நேரத்தில் அந்த 10 நாள் வழிபட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஷிஃப்ட் மாறும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி வழிபட்டுக்கோங்க. ஒரே நேரமாக முடிவு பண்ணி இது மாதிரி நம்ம வழிபட்டுக்கலாம். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரம் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்கும், காலை மாலை அது மாதிரி ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பிறகு உங்க வீட்டு பூஜை அறையில எந்த அம்பிகை படம் வச்சிருக்கீங்களோ அந்த அம்பிகைக்கு தினமும் ஒரு ஒரு மலர் சாத்திக்கோங்க. ரொம்ப கூட சொல்லல, அபிராமி பட்டர் என்ன சொல்லியிருக்காரு, சத்தியமாய் நித்தியமாய் வணங்கும் உத்தமருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம மனசுல அந்த அம்பிகையை நினைச்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில இருக்க அனைத்து துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு பட்டர் நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலர் அம்பிகைக்கு சாத்திட்டு நெய்வேத்தியமா கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு, உடச்சக்கடலையில நாட்டு சர்க்கரை போட்டு, பொரியில நாட்டு சர்க்கரை போட்டு, உங்களால இதுல என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி வச்சுட்டு டெய்லி அம்பிகை முன்னாடி லலிதா நவரத்ன மாலை படிக்கலாம். லலிதா நவரத்ன மாலை படிக்கிறதுனால லலிதா சரஸ்ரநாமம் படிச்ச பலன் நமக்கு கிடைக்கும். பிறகு வந்து அபிராமி அந்தாதி 10 10 பாட்டா பாராயணம் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து காமாட்சி விருத்தம், இதுல உங்களால என்ன முடியுதோ பாராயணம் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ உங்களால என்ன முடியுதோ அதை பாராயணம் பண்ணி அம்பிகைக்கு நல்ல சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம் காமிச்சு இந்த வழிபாடை நம்ம பண்ணிக்கலாம். இந்த வழிபாடு பண்றதுனால நம்ம வாழ்க்கையில இருக்க அனைத்து குறைகளும் நீங்கி வாழ்க்கையில நமக்கு அனைத்து விதமான நலன்களும் நம்மை வந்து சேரும். இப்போ இந்த வழிபாடு இருக்கும்போது வீட்டுல அசைவம் மத்தவங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்க சாப்பிடலாம். யார் விரதமா இருக்காங்களோ அவங்க வந்து அசைவம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இப்போ குலதெய்வம் கோயில் போறோம், அங்க எங்களுக்கு அசைவம் சாப்பிட்ற முறை இருக்கு அப்படின்னா நீங்க உங்க குலதெய்வம் கோயில்ல போய் அசைவம் சாப்பிட்றீங்க, இல்ல அது மாதிரி குலதெய்வத்துக்கு அசைவ படையலிட்டு வழிபடுற முறை இருக்கு அப்படின்னா நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு அசைவம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எந்த ஒரு தெய்வ வழிபாடு எந்த ஒரு தெய்வ வழிபாடு செய்யறதா இருந்தாலும் நமக்கு முதல்ல குலதெய்வத்தோட அருள் வேணும். அதனால நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாம். பிறகு வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடலாமா, கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடலாமா அப்படின்னு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்க எப்பயும் போல அம்பிகையை வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறலாம். அம்பிகை 48 நாளுக்குள்ள நம்ம எந்த பிரச்சனை நோக்கி எந்த பிரச்சனைய வச்சு அம்பிகை கிட்ட வழிபடுறோமோ அது கண்டிப்பா அவங்க நமக்கு தீர்த்து வைப்பாங்க. இந்த வழிபாடு எந்த அம்பிகைக்கு பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்க எந்த அம்பிகைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். அபிராமி அந்தாதிலேயே ஒரு பாட்டு இருக்கு. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்த நெஞ்சகத்தே, பொன்றாது நின்று புரிகின்றவாய் இப்பொருள் அறிவாய், அன்று ஆழியில் துயின்ற பெமானும் என் ஐயனுமே அப்படின்ட்டு. அம்பிகை ஒருவளே, ஆதிபராசக்தியான அம்பிகை அவளோட முழு அருளை நம்மளால தாங்கிக்க முடியாது. அதுக்கேத்த மாதிரி அம்பிகை ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு ஊருக்கும் அந்த பிரச்சனை அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு அவதாரம் எடுத்து நம்ம காத்து ரட்சிக்கின்றார். அதுக்கே உங்க வீட்டுல எந்த அம்பிகை படம் இருக்கோ அந்த அம்பிகைக்கு நீங்க 48 நாள் குங்கும அர்ச்சனை பண்ணி அபிராமி அந்தாதி, அபிராமி பதிகம், இது உங்களுக்கு என்ன தெரியுதோ பாராயணம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டு பாருங்க. வாழ்க்கையில நமக்கு அனைத்து விதமான துன்பங்கள் நீங்கி நம்ம இன்ப கடல்ல மூழ்குவோம். இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.